Hi friends, welcome to Pepy Fishing.
நரம்பு கிடக்கு, நரம்பு கிடக்கு.
நம்ம அன்றைக்கி முருகன் பாறை மீன் பிடிக்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அண்ணன் தூண்டில் வீசிட்டாப்புல.
என்னடா
வீசின வேகத்துக்கு என்னடா தூண்டில் இருக்கிறாங்க, மீன் மாட்டிச்சுன்னு பார்க்குறீங்களா? அதுதான் இல்லை, அங்கே தூரத்தில் ஒரு போட் வருது, அதனால வந்துட்டு அண்ணன் தூண்டில் இழுத்துக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே பாருங்களேன்,
ஏன் அவ்வளோ தூரம் போயிட்டு இருக்குது? இங்கே தான் போட்டார் அண்ணன்.
வீசின வேகத்துக்கு போட்டு வந்தனால இப்போ போட்டு கிராஸ் ஆகும்போது அந்த தூண்டில் கிடந்துச்சுன்னா சப்போஸ் சில சமயம் வந்து போட்டோட இலை வந்துட்டு அந்த தூண்டிலை அறுத்துட்டு போயிடும்.
அது மீனை தள்ளிட்டு
அதனால வந்து தூண்டிலை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வீசினார் மீன் போட்டு. பாருங்கள், போட்டு கிராஸ் ஆகிற காட்சி ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. காலையிலேயே தூண்டில் பார்க்க வந்தோம். ஆமாங்க, போட்டு வந்தனால இப்போ வேகமாக இழுத்தது காரணத்தினால தூண்டிலை வந்துட்டு மீன் அத்துட்டு போயிடுச்சுங்க. இப்போ அண்ணன் அடுத்த தூண்டிலை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி தான் சில நேரம் அவசரத்தில் நம்ம தூண்டிலை சரியாக இழுக்காமல் விட்டுட்டா அந்த மீன் வந்துட்டு தூண்டிலை அத்துட்டு போயிடும். அண்ணன் வந்து தூண்டிலை கட்டி முடிச்சிட்டாருங்க. மீனுக்கு இரை எடுக்க போகிறாரு. இரை இந்த மாதிரி மினி மோட்ரு போட்டு உயிரோடு தாங்க வச்சுருக்கேன். ஏன்னா பாறை மீன் வந்து எப்போவுமே உயிர் மீன் வந்துட்டு எவ்வளோ வேகமாக போதோ, பாறை மீனோட குணாதிசயம் என்னென்னா ஒரு மீனை வேட்டையாடி சாப்பிட்றது தான் அதோட குணம். அதனால அதுக்கு உயிர் மீன் போட்டால் மட்டும்தான் நம்ம பாறை மீனை வந்துட்டு பிடிக்க முடியும். அந்த பக்கம் ஒரு அண்ணனை அனுப்பி வத்தை எதுவும் வருதா அப்படின்னு அண்ணன் பார்க்க சொல்லியிருக்காங்க. பார்க்க சொல்லிங்க பாருங்க, தான் கீழி மீன். கீழி மீன் தாங்க வந்துட்டு தூண்டில் போடுறதுல உயிர் மீனுக்கு இரையாக வந்து போடுவாங்க. இப்போ அடுத்து வீசியிருக்காருங்க அண்ணன். வெயிட் பண்ணி பார்ப்போம், எதுவும் மீன் கடிக்குதா, மீன் இழுக்குமா, இன்றைக்கி நம்ம வந்ததுக்கு பாறை மீன் கடிக்குமா. பாருங்கள், டூரிஸ்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு இது ஒரு பெரிய வேடிக்கையாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு அவங்களும் ரொம்ப ஜாலியாக இருவாங்க தூண்டில் போடுறலாம் பார்த்தா. ஏன்னா மேக்ஸிமம் அவங்க வந்து பாலத்தை பார்க்கலான்னு சொல்கிற நோக்கத்தோடு தான் வந்துட்டு இறங்குவாங்க.
தான் வந்து உங்க அக்காவுக்கு தெரியும்.
இறங்கும்போது நம்ம தூண்டில் போட்டு அப்போ ஒரு மீன் மாட்டுச்சுன்னா அவங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
எனக்கா உன் தங்கச்சி
சூப்பருங்க, மீன் மாட்டிருச்சுங்க. எப்போவுமே யாரோட முயற்சியுமே வீண் போகாது. காலையில் அண்ணன் வந்து ஒரு போட்டு வந்தனால ஒரு தூண்டில் அத்து போனாலும் அடுத்த தூண்டில போட்டு நம்பிக்கையோடு வீசினாரு. சூப்பராக ஒரு பாறை மீன் மாட்டிருச்சுங்க. பாருங்களேன், சைனிங் அவ்வளோ சைனிங்காக இருக்குது மீன் வந்துட்டு. ஒரு மாதிரி பல பலன்னு மின்னுங்க அந்த பாறை மட்டும். அதை பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். பாருங்க, அண்ணன் மீன் பைய எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க.
ஹரி மீன் பை எடுத்துடா, மீன் பை.
எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்களேன் மீன். வீட்டில் எவ்வளோ பெரிய மீன் வந்தாலும் தூண்டி மீனுக்கு எப்போவுமே மதிப்பு அதிகம் தாங்க.
வல்ல சத்தம் கேட்டு வந்தேன், ஓடி போய் பார்க்க போனேன்.
நல்ல வேலை பிரச்சனை உங்களுக்கு உங்களுக்கு அந்த மீன் கொடுத்து வச்சிருக்கோம்.
ஆமாம், அது அவுத்துட்டு போயிடுச்சு. வல்லத்தையும் பார்க்கணும்ல.
ஆமாம்,
அண்ணன் மீன்லேருந்து தூண்டில் ரிமூவ் பண்ணி நம்ம பாலத்தில் வந்து சேஃபாக ஒரு நாட் போட்டு வைக்கிறாங்க. அந்த அண்ணன் பாருங்கள் பை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க மீனை கலெக்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கு முன்னாடி மீனை நம்ம ரசிச்சுக்கிடுவோம். இன்னும் உயிர் போலங்க, அதுக்கு உயிர் இன்னுமே இருக்குது. பாறை மீனோட அழகும் சரி ருசியும் சரி ரெண்டுமே தனித்துவமானதாங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும் இந்த மீன் சாப்பிட்டா.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். www.pepyfishing.com.